அனைவருக்கும் அட்வான்ஸு தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்ததுலேருந்து டிவி கடை எங்கே பார்த்தாலும் ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு ஆட் வந்துட்டே இருக்குது. அப்படி இருக்கையில்
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஆஃபர் கொடுக்கலன்னா எப்படி?
ஸோ அதனால இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆஃபரோட வந்திருக்கோம்.
ஆஃபர்
அதோட ஒரு ஆஃபர் மட்டும் இல்லை, ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்குது.
இருக்கு.
ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து ஹோம்மேடாக செஞ்சு எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி பொருள் வாங்கிட்டே இருக்கிறாங்க. வாங்குறவங்க எல்லாம் சூப்பராக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது, நல்ல ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம வாங்கும்போது ஒவ்வொரு பொருளையும் கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அந்த மாதிரி கொடுப்போம். அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து கொரியர் சார்ஜ் இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு மேலே கொஞ்சம் ஜாஸ்தியானாலுமே ரெண்டு கிலோவுக்கு கொரியர் சார்ஜ் ரேட்டே வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ அப்படி இருக்கையில் இப்போது நம்ம செய்கிற நிறைய பொருள், நிறைய ப்ராடக்ட் செய்கிறோம். அதுலேருந்து பதினோரு பொருளை ஒட்டுக்கா ஒரு காம்போவாக உங்களுக்கு வந்து தரப்போகிறோம். அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்துடலாமா? நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணுற பதினோரு பொருட்களை வந்து காம்போ ஆஃபரில் தரப்போகிறோம். அதில் சூப்பராக நம்மக்கிட்ட செல் ஆகிட்டு இருக்கிற சூப்பர் ரிசல்ட்டுக்காக சூப்பராக இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு திரும்ப திரும்ப வாங்குற ஒரு பொருள் நம்மளுடைய ஹெர்பல் hair oil. சூப்பராக வந்து hair growth ஆகுது, முடி கொட்டுறது நின்று போயிடுச்சு, நரமுடியும் கம்மியாகுது, அப்புறம் நல்லா டார்க்காக இருக்கும். இதில் வந்து இருபத்தி ரெண்டு மூலிகை பொருட்கள் வந்து சேர்த்துருக்கு. இப்போ அடிக்கடி நம்ம ரோஸ்மேரி ஆயிலோட ஆட் வரும் இல்லையா, அது கரிசலாங்கண்ணி எண்ணெய், அப்புறம் வந்து முடி நல்லா கருப்பாகிறதுக்கு அவுரி பொடி, அவுரி இலை, இது மாதிரி நம்ம என்னெல்லாம் முடிக்கு சேர்த்தா நல்லதுன்னு நினைக்கிறோமோ அந்த எல்லா பொருட்களும் சேர்த்து வீட்டில் இருக்கிற நம்ம தென்னந்தோப்பு எண்ணெயிலேயே எடுத்த சூப்பரான ஹெர்பல் hair oil. இது இரநூறு எம்எல்.
இன்னொன்று மெயினாக வந்து இது வந்து பூச்சி வெட்டு இருக்கிறவங்களுக்கு, அதாவது பூச்சி வெட்டி வலுவலுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இது இப்போ தேய்க்கிறவங்களுக்கு நிறைய பேர் முளைச்சிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க,
ஆமாம், என்கிட்ட வாங்கிட்டு அது நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லி நமக்கு அதை வந்து ஃபோட்டோ எடுத்தே அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அடிஷ்னலாக இது நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணலை.
அனுப்பியிருக்காங்க.
ஸோ இதுவுமே வந்து க்யூர் ஆகிட்டு வருது. ஸோ இப்போ அந்த ஹெர்பல் hair oil இரநூறு எம்எல். அப்புறம் நம்மக்கிட்ட வாங்கிட்டு திரும்ப திரும்ப வாங்குகிற இன்னொரு பொருள் ulunthu soap. இது வந்து நாங்கள் இப்போ காம்போ ஆஃபருங்கிறதுனால ஒன்றே ஒன்று தரோம். இல்லைன்னா நம்மகிட்ட வாங்குறவங்க எல்லாரும் அஞ்சு சோப்பு பத்து சோப்புன்னு வாங்குவாங்க.
பத்து சோப்பு,
இதோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும், இதோட ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும். பேரில் உளுந்து சோப்பு இருக்கிற மாதிரியே போட்டால் நல்லா வந்து நல்லா வளவலான்னு இருக்கும் ஸ்கின்னு. அதே மாதிரி நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உருளைக்கிழங்கு, தேங்காய் எண்ணெய், ப்ளஸ் வந்துட்டு ஆலோவேரா, இது எல்லாமே சேர்த்துருக்கு.
கத்தாழை,
அப்புறம் விட்டமின் இ கேப்சூலும் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஃபேஸை வந்து பிரைட் பண்ணி கொடுக்கும்.
ஆமாம்,
ஸோ அந்த உளுந்து சோப்பு ஒன்று. நம்மளுடைய அம்மாவோட கிச்சன் ஐட்டம்லேருந்து கிச்சன் மசாலா பொருட்கள் எல்லாமே எப்படி, ஸோ அந்த எல்லாமே எல்லாமே நூறு நூறு கிராம் நூறு கிராமில் சாம்பார் பொடி, ரசப்பொடி, சூப்பராக செல் ஆகிட்டு இருக்கிற இட்லி பொடியில் வந்து பருப்பு பொடி, முருங்கைக்கீரை இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, பெரண்டை இட்லி பொடி, இது எல்லாமே வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது.
பருப்பு பொடி, பிரண்டை
முருங்கைக்கீரையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ப பெரண்டை பொடியெல்லாம் இந்த கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்க கூட வாங்கி இட்லி பொடி சாப்பாட்டில் நெய் ஊற்றி சாப்பிட்றதுன்னு சாப்பிடுவாங்க.
மூட்டு வலிக்கு நிறைய பேர் இது வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ ரிசல்ட் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் திரும்ப திரும்ப வாங்குறது. ரொம்ப முருங்கை பொடி, இட்லி பொடி, அந்த பிரண்டை பொடி அவ்வளோ ரிசல்ட் தருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததாக ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர். தீபாவளினாலே அரப்பு தேய்ச்சி குளிப்போம்ல, அதனால அம்மாவே கையில் ரெடி பண்ண ஆவாரம் அரப்பு பொடி.
அரைப்பு பொடி இதில் வந்து பதினோரு பொருட்கள் சேர்த்து அரைச்சிருக்கிறேன்.
கூலிங்காக வச்சுருக்கோம், நல்லா வந்து க்ரோத்தும் கொடுக்கும் முடிக்கு. அந்த காலத்தில் ஷாம்புவெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் வந்து கிராமங்களில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதா ஆமாம்.
அந்த ஒரு ஹெல்த்தியான அரப்பு பொடி. இதில் வந்து பத்து பொருட்கள் சேர்த்துருக்கு. எப்படி ஹேர் ஆயிலையும் முடிக்க தேவையானதெல்லாம் போட்டிருக்கோம், அதே மாதிரி இதுலையும் முடிக்க தேவையான எல்லா பொருளும் போட்டிருக்கு. நுரை வந்து வராது அதிகமாக, லைட்டாக தான் இருக்கும். ஆக்சுவலி நம்ம தலைக்கு வந்து அதிகமாக நுரை வர பொருள் யூஸ் பண்ணக்கூடாது தான்.
ஆனால் மெயினாக நீங்கள் இதை குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வந்து நல்லா கருகருன்னே இருக்கும்.
அப்புறம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணுற ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சத்து மாவு, ச ஆமாம் சுவையான சத்து மாவு, நல்ல ஹெல்த்தியான சத்து மாவு.
இருபத்தி ரெண்டு பொருட்கள் சேர்த்தா சத்தமாகும்.
ப்ளஸ் எல்லாத்தோட சேர்த்து நான் அறுசுவையும் இருக்கணும் இல்லையா, அதனால ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய். ஸோ இந்த பதினோரு பொருட்கள் சேர்ந்த ஒரு காம்போ. இதில் வந்து எல்லா பொருளுமே நூறு கிராம். அதில் இந்த ஆயில் இரநூறு எம்எல், ஊறுகாய் இரநூறு கிராம், இந்த சத்து மாவு இரநூறு கிராம். இது தவிர மற்ற எல்லாமே சோப்புலேருந்து எல்லாமே நூறு கிராம். ஸோ இது எல்லாமே சேர்ந்த பதினோரு ப்ராடக்ட் இருக்கிற இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனித்தனியாக நீங்கள் வாங்கும் பொழுது ரேட் வைஸ் ஆயிரத்தி நானூறுரூபா வரும். ப்ளஸ் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு கொரியர் பண்ணோம்னா இது வந்து ஒன்றரை கிலோவுக்கு மேலே வரும். ஸோ ரெண்டு கிலோக்கான கொரியர் சார்ஜ் வாங்கிடுவாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறுரூவா ஆயிரும். ஸோ இந்த காம்போவை நம்ம தீபாவளி ஆஃபராக ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரோம். ஸோ சூப்பரான ஒரு ஆஃபர், எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள். எங்கள் அம்மா கை பக்குவத்தில் ரெடியானது எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமும் சேர்ந்த ஒரு பாக்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இதில்
கூட இன்னொரு என்ன அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் பண்ணும் பொழுது free courier charge.
கொரியர் சார்ஜ்
So courier சார்ஜும் நாங்களே எடுத்துக்கோம். ஸோ இந்த தீபாவளிக்கு நம்ம அம்மாவோட ராஜாமணி சமையல் மசாலாலாம் வாங்கி டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நான் சொன்னேன் இல்லையா, தீபாவளி பரிசு ஒன்று காத்து கொண்டிருக்கிறது, ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னா, ஸ்ரீ விநாயகா செட்டிநாட்டு சமையலறை ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு Subscribe பண்ணி லைக் பண்ணி நம்மளோட எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க.
ஸ்ரீ விநாயகர்
அதில் நிறைய பேரில் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காலமாக நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு நம்மளுடைய எல்லா வீடியோக்கும் ஒரு வீடியோ கூட கிட்டத்தட்ட நம்மளுடைய ஷார்ட்ஸ் கூட மிஸ் பண்ணாமல் பார்த்து அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க.
பார்க்குறாங்க
ஸோ அந்த மாதிரி கமெண்ட் பண்ண நம்மளுடைய தொடர்ந்து நீண்ட காலமாக இருக்கிற நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற மூணு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு தீபாவளி பரிசு காத்து கொண்டிருக்கிறது.
இருக்கு.
அந்த மூணு பேர் யாரு, அந்த ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, இது இந்த தடவை தான் தீபாவளிக்கு இப்படி ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் இருந்த சப்ஸ்கிரைபர்ஸில் எடுத்திருக்கோம். ஸோ அதனால எங்களுக்கு தெரியும் ஸ்டார்டிங்லேருந்து யார் வந்தாங்க அப்படின்னு. ஸோ புதுசாக வந்தவங்க எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இனிமேல் எவ்ரி இயர் எல்லாருக்குமே தீபாவளி பரிசு காத்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒன் இயர் ஃபுல்லாக, ஸோ இந்த தீபாவளியிலேருந்து அடுத்த தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்க. ஸோ இப்போ வந்து நான் ஆரம்பத்துலேருந்து சொல்ல போகிறதில்ல. ஸோ தீபாவளி, இந்த தீபாவளி டு நெக்ஸ்ட் தீபாவளி வரைக்கும் நம்ம கூட யாரெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு subscribe பண்ணிட்டு நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுறவங்க
இதில் வந்து மெயினாக ஒரு வீடியோ கூட தவறாமல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே தீபாவளி பரிசு காத்து கொண்டிருக்கிறது அடுத்த வருஷம்.
எத்தனை பேர் நீங்கள் நீங்கள் எத்தனை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருந்தாலும் சரி, அத்தனை பேர்த்துக்கு தீபாவளிக்கு தீபாவளி இனிமேல் நாங்கள் வந்து ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
ஆமாம். ஸோ ஆனால் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தொடர்ந்த சப்ஸ்கிரைபர், தொடர்ந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஸோ ஒன் இயர் ஃபுல்லாக ரொட்டீனாக இந்த ஒன் இயர் ஃபுல்லாக ரொட்டீனாக வர்றவங்களுக்கு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் தீபாவளி பரிசு எவ்ரி இயர் இருக்கும்.
இருக்கணும்.
ஸோ இந்த இயர் யாரெல்லாம் நம்ம கூட ட்ராவல் ஆகி வராங்கன்றதை பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் வந்தவங்களில் மட்டும் நமக்கு ஸ்பெஷலாக தெரிஞ்சவங்க யார் அப்படின்னு நமக்கு தனியாகவே தெரியும். ஸோ அவங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரைஸாக அடுத்த வீடியோவில் யாருங்கிறதையும் என்னங்கிறதையும் சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த தீபாவளி ஆஃபர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட், இந்த காம்போ அப்படியே வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கு கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஹாப்பி தீபாவளி. ஸோ இந்த தீபாவளியை ராஜாமணி சமையல் பொருட்களோட செலிப்ரேட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.